மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு இரண்டாயிரத்து இருபத்து நான்கு நவம்பர் மாதத்தில் என்னென்ன அதிர்ஷ்டகரமான திருப்பங்கள் நிகழ்கின்றது என்று இந்த பதிவில் பார்ப்போம். இந்த நவம்பர் மாதத்தில் அமைந்திருக்கக்கூடிய கிரக நிலவரங்களை பார்க்கின்றபோது ரிஷபத்தில் குரு, கடகத்தில் செவ்வாய், கன்னியில் கேது, துலாம் ராசியில் சூரியன், விருச்சிகத்தில் சுக்கிரன், புதன், கும்பம் ராசியில் சனி, மீனத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த நவம்பர் மாதத்தில் நிகழ்கின்ற கிரகப்பெயர்ச்சிகளை பார்க்கின்றபோது நவம்பர் எட்டாம் தேதி சுக்கிரன் விருச்சிகத்திலிருந்து தனுசு ராசிக்கு செல்கிறார். நவம்பர் பதினெட்டாம் தேதி சூரியன் துலாம் ராசியிலிருந்து விருச்சிகம் ராசிக்கு மாறுகிறார். இவைகள்தான் இந்த மாதத்திற்கான கிரகங்களின் சஞ்சார அமைப்புகளும் பெயர்ச்சிகளுமாகும். இந்த நவம்பர் மாதத்தில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடமான அஷ்டமஸ்தானத்திற்குள் சூரிய பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணங்களில் உங்களுடைய தந்தையாரின் உடல்நல ஆரோக்கியத்தில் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஆனால் மத்திய மாநில அரசாங்கத்தின் சலுகைகள் நிறைந்து கிடைக்கும். அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஏனெனில் சூரியன் எட்டாம் இடத்தில் நீச்ச நிலையிலிருப்பதால் அதிர்ஷ்ட பலன்களை அள்ளிக் கொடுப்பார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடமான அதிர்ஷ்டயோக பாக்கியஸ்தானத்திற்குள் புதன் பகவானும் சுக்கிர பகவானும் சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். இந்த காலகட்டத்தில் பொதுகாரியம் பொது சேவையில் இருப்பவர்களுக்கு அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் உங்களுடைய நண்பர்கள் வட்டாரம் பெருகும். நண்பர்களால் உங்களுக்கு ஆதாயங்களும் அனுகூலங்களும் நிறைந்து உண்டு. ஒரு சிலருக்கு திருமணத்திலிருந்து வந்த தடைதாமதங்கள் தோஷங்கள் விலகி நல்ல வரன் அமைந்து திருமணம் நடந்தேறுவதற்கான அதிர்ஷ்டங்கள் உண்டு. காதலித்துக் கொண்டிருக்கும் மீனம் ராசி மீனம் லக்னம் காதலர்களுக்கு காதலில் வெற்றி கிடைத்து பெற்றோர்களின் பெரியோர்களின் ஆசிர்வாதத்தோடு காதல் திருமணமும் கைகூடுவதற்கான யோகங்கள் உண்டு. கூட்டுத் தொழிலில் இருப்பவர்களுக்கு தொழில் கூட்டாளிகளுடன் நல்லுறவு நல்லிணக்கம் ஏற்பட்டு கூட்டுத் தொழிலில் வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் லாபங்களும் அதிகரிக்கும். ஏனெனில் இந்த காலகட்டத்தில் புதன் பகவானும் குரு பகவானும் நேருக்கு நேர் பார்த்துக் கொள்கிறார்கள். இது மிகச்சிறந்த வரவேற்கத்தக்க அதிர்ஷ்டங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடமான புத்திஸ்தானம் புத்திரஸ்தானம் பஞ்சமபூர்வ புண்ணியஸ்தானத்திற்குள் செவ்வாய் பகவான் அமோகமான வளர்ச்சிகளை ஏற்படுத்திக் கொடுக்கக்கூடிய விதத்தில் நீச்ச நிலையில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த மாதத்தில் நீங்கள் அதிவேகமாக செயல்படுவீர்கள். ஐந்தாம் இடத்தில் செவ்வாய் பகவான் இருக்கும்போது உங்களுடைய திட்டங்களை அதிவிரைவாக செய்து முடித்து அவற்றில் காரிய வெற்றிகளை நிறைந்து பெற முடியும். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு அதிபதியாக இருக்கக்கூடிய பெருங்கொண்ட சுபகிரகமான தோஷமற்ற கிரகமான குருபகவான் ராசிக்கு மூன்றாம் இடமான முயற்சி தைரிய வீரிய சகாயஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மே மாதம் வரையில் ராசிக்கு மூன்றில் குரு பயணித்துக் கொண்டிருப்பார். உங்களுடைய ராசிநாதனான குரு முயற்சி ஸ்தானத்தில் பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய சிறு முயற்சியிலேயே மிகப்பெரிய அளவிலான காரிய வெற்றிகள் நிறைந்து கிடைக்கும். என்றாலும் கோச்சாரத்தில் குருபகவானுக்கு மூன்றாம் இடம் சிறப்பு இல்லை என்பதால் உங்களுடைய மனதில் தைரியம் குறையும். எனவே தாழ்வு மனப்பான்மை என்பது தலைதூக்கும். எனவே தைரியத்துடனும் விழிப்புணர்வுடனும் கவனத்துடனும் இருப்பது சிறப்பு. என்றாலும் குருபகவான் உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்தையும் ஒன்பதாம் இடமான பாக்கியஸ்தானத்தையும் பதினொன்றாம் இடமான லாபஸ்தானத்தையும் பார்வையிடுவதால் நல்லபல அதிர்ஷ்டங்களும் முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் லாபங்களும் நிறைந்து கிடைக்கும்.
உங்களுடைய எதிர்பார்ப்புகள் பூர்த்தியாகும். நீங்கள் மேற்கொள்ளக்கூடிய எல்லா விஷயங்களும் லாபகரமாக அமையும். பணப்புழக்கங்கள் லாபத்தின் மூலமாக அதிகரித்து பொருளாதார நிலை உயரும். இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ராசிக்கு ஏழாம் இடமான சப்தமஸ்தானத்திற்குள் கேது பகவான் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். கேது ஏழில் இருக்கும்போது உங்களுடைய எதிர்பார்ப்புகளுக்கு தடைதாமதங்கள் இருக்கலாம். ஏழில் கேது இருக்கும்போது குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படலாம். வெளிநாடு செல்ல வேண்டுமென்று எண்ணிக்கொண்டிருப்பவர்களுக்கு தடைதாமதங்கள் ஏற்படலாம். என்றாலும் ஏழில் இருக்கக்கூடிய கேது பகவானை குரு பகவான் பலமாக பார்த்து கேதுவை புனிதப்படுத்துகிறார். என்பது மட்டுமில்லாமல் கேது தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தை முடிக்கும் தருவாயிலிருக்கிறார். எனவே கேதுவால் இந்த நவம்பர் மாதத்தில் மிகப்பெரிய அளவிலான பாதிப்புகள் இருக்காது, தவிர நற்பலன்களே ஏற்படும். உங்களுடைய ராசிக்கு பனிரெண்டாம் இடமான செலவுஸ்தானத்திற்குள் சனி பகவான் ஆட்சி பலம் பெற்று மூலத்திரிகோண பலத்துடன் பயணித்துக் கொண்டிருக்கிறார். மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு ஏழரை சனி ஆரம்பித்து சுமார் ஒன்றரை வருடங்கள் ஆகிறது. தற்போது விரயஸ்தானத்திற்குள் சனி பகவான் சிரசுசனியாக பயணித்துக் கொண்டிருப்பதால் விரய செலவுகளை தவிர்ப்பது கடினம். ஏனெனில் உங்களுடைய விரயாதிபதியான சனி பலமாக இருக்கிறார். இந்த தருணங்களில் தொழில் மாற்றம், வியாபார மாற்றம், உத்தியோக மாற்றம், வீடு மாற்றம், உத்தியோகத்தில் ஒரு பிரிவிலிருந்து வேறு பிரிவுக்கு மாறுவது என பல்வேறு விதங்களான மாற்றங்களை கொடுக்கும். ஏனெனில் சனி பகவான் ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் ஆட்சி பலத்துடனும் மூலத்திரிகோண பலத்துடனும் பயணித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த காலகட்டத்தில் நீங்கள் சொத்து, வீடு, வீட்டுமனை, நிலம், பொன் பொருள், வாகனங்கள், வீட்டுக்கு தேவையான பொருள்கள் என மேலும் பல அசையும் அசையா சொத்துக்களை வாங்கி முதலீடு செய்து கொள்வது சிறப்பு. என்பது மட்டுமில்லாமல் அதற்கான வாய்ப்புகளையும் சனி நிறைந்து கொடுப்பார். புதிய இடம் வாங்கி புதிய வீடு கட்டுவதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் உண்டு. உங்களுடைய விரையாதிபதியான சனி பகவான் பலம் பெறும்போது உங்களுடைய செலவுகளை சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது சிறப்பு. உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டாம் இடத்தில் சனி பகவான் இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி வரையில் பயணிப்பார். அதன் பிறகு உங்களுடைய ஜென்மராசிக்குள் சனி பகவான் நுழைந்து ஜென்மசனியாக இருப்பார். இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் வீடு கட்டுவதில் எந்தவிதமான தடைகளும் இருக்காது. அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வதற்கான அதிர்ஷ்டயோகங்களும் நிறைந்து கிடைக்கும். ஜென்மசனி காலகட்டத்தில் கூட அசையும் அசையா சொத்துக்களில் முதலீடு செய்யலாம், புதிய வீடுகள் கட்டலாம், எந்தவிதமான தடைகளும் இருக்காது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு சனி பகவானை பொறுத்தமட்டில் மொத்தத்தில் பார்க்கின்றபோது உங்களுக்கு சுப செலவுகளை அள்ளிக் கொடுப்பார். இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு இருக்கிறார். ஏழரை சனி நடந்து கொண்டிருக்கிறது. குரு பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே தற்போது நீங்கள் என்ன தொழில், வியாபாரம், உத்தியோகம் செய்து கொண்டிருக்கிறீர்களோ அதையே தொடர்ந்து செய்யுங்கள். உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு இருக்கும்போது பிரமாண்டமான திட்டங்களை போடுவீர்கள். ஏனெனில் ராகு பகவான் பிரமாண்ட கிரகம். அவர் ஜென்மராசிக்குள் சஞ்சரிக்கும்போது மிகப்பெரிய அளவிலான திட்டங்களை உங்களை போட வைப்பார் என்பது மட்டுமில்லாமல் உங்களை சிக்கலில் மாட்டிக்கொள்ள வைப்பார் என்பது மட்டுமில்லாமல் இந்த காலகட்டத்தில் நிறைய பேருக்கு ஞாபக சக்தி குறைவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. ஜென்மராசிக்குள் ராகு இருக்கும்போது சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருப்பது சிறப்பு. மீனம் ராசியை சேர்ந்த படித்துக் கொண்டிருக்கின்ற மாணவ மாணவி கண்மணிகள் படிப்பில் மிகுந்த விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். கவனச்சிதறல்கள் இல்லாமல் ஆர்வத்துடன் படித்தால் மட்டுமே நல்ல மதிப்பெண்களை பெற்று தேர்வில் தேர்ச்சி பெற முடியும். ஏனெனில் உங்களுடைய ஜென்மராசிக்குள் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஏப்ரல் மாதம் வரை ராகு பயணித்துக் கொண்டிருப்பார். ஒரு சிலருக்கு இந்த காலகட்டத்தில் பிசாசு பேய் போன்ற தொல்லைகள் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஒரு சிலருக்கு சிறு சிறு மயக்கங்கள் வருவதற்கான வாய்ப்புகளும் உண்டு. உடல் எடை கூடுவதற்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. எனவே இந்த காலகட்டத்தில் உடல் ஆரோக்கியத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கிறார் என்றாலும் நீங்கள் மிகப்பெரிய அளவில் பயப்பட தேவையில்லை. ஏனெனில் ராகு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தை முடிக்கும் தருவாயிலிருப்பதால் அவருடைய கெடுபலன்களின் வீரியம் குறைகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பகவான் பயணித்துக் கொண்டிருக்கிறார். தற்போது ராகு உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். ஆகவே மீனம் ராசியில் பிறந்த உத்திரட்டாதி நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சற்று கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும். மீனம் ராசிக்குள் உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் ராகு பயணித்துக் கொண்டிருக்கும்போது மனதில் அச்சத்தை கொடுக்கும். ஒரு சிலருக்கு விஷக்காய்ச்சல்கள் வரலாம். ஒரு சிலருக்கு ஏமாறக்கூடிய சூழ்நிலைகளை கொடுக்கும். மீனம் ராசிக்கார நிறைய பேர் ராகு ஜென்மராசிக்குள் பயணிக்கும்போதுதான் ஆயிரக்கணக்கில் லட்சக்கணக்கில் கோடிக்கணக்கில் ஏமாறக்கூடிய சூழ்நிலைகள் இருக்கும். எனவே மீனம் ராசிக்காரர்களாகிய நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலும் ஏமாறாமல் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். ராகு ஜென்மராசிக்குள் பயணித்துக் கொண்டிருக்கும்போது உங்களுக்கு குறுக்கு வழிகள் ஆகாது. மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுடைய ஜென்மராசிக்குள் ராகு பயணித்துக் கொண்டிருக்கும்போது யாரோ உங்களுக்கு சேவினை செய்தது போலிருக்கும். பில்லி சூனியம் போன்றவற்றில் அதிக அளவிலான பயத்தையும் படபடப்பையும் ஏற்படுத்திக் கொடுக்கும். என்றாலும் ராகு தன்னுடைய சஞ்சார பயண காலகட்ட தூரத்தை முடிக்கும் தருவாயிலிருப்பதால் அவருடைய கெடுபலங்களின் வீரியம் குறைகிறது. இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு உடல்காரகன் மனோகாரகன் என்று திகழக்கூடிய சந்திர பகவான் பன்னிரண்டு ராசிகளிலும் மாறி மாறி சஞ்சரித்து நல்லபல முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்டங்களையும் அள்ளிக் கொடுக்கிறார். என்றாலும் இந்த நவம்பர் மாதத்தில் இருபத்தேழு, இருபத்தெட்டு, இருபத்தொன்பது போன்ற தேதிகளில் உங்களுடைய ராசிக்கு எட்டாம் இடத்தில் சந்திரன் மறைந்து சந்திராஷ்டம தினங்களை ஏற்படுத்துகிறார். இந்த சந்திராஷ்டம தினங்களில் நீங்கள் மனரீதியாகவும் உடல் ரீதியாகவும் பாதிப்பு அடைவதற்கான வாய்ப்புகள் உள்ளது. இந்த சந்திராஷ்டம தினங்களில் உங்களுக்கு படபடப்பு, பதட்டம், தெளிவில்லாத நிலை, மனக்குழப்பங்கள் என அனைத்தும் இருக்கும். இதனால் இந்த சந்திராஷ்டம தினங்களில் புதிய முயற்சிகளை தள்ளிப்போடுதல் சிறப்பு. வண்டி வாகனங்களில் பயணிக்கும்போது பாதுகாப்பு கவசங்களுடன் சீரான வேகத்தில் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் பயணிப்பது நல்லது. மற்றவர்களிடம் பேசும்போது நிதானத்துடன் பேசுவது மிக மிக சிறப்பு. இந்த நவம்பர் மாதத்தில் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு பணப்புழக்கங்கள் சரளமாகிருக்கக்கூடிய தேதிகளென்று பார்க்கின்றபோது நவம்பர் மாதம் ஏழு, எட்டு, ஒன்பது, பனிரெண்டு, பதிமூன்று, பதினாறு, பதினேழு, இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தைந்து, இருபத்தாறு, இருபத்தேழு போன்ற தேதிகளில் நிறைய பணப்புழக்கங்களை நீங்கள் பார்க்க முடியும்.
இந்த நவம்பர் மாதம் மீனம் ராசிக்காரர்களாகிய உங்களுக்கு எட்டாம் தேதிக்கு பிறகு சுக்கிர பகவான் ராசிக்கு பத்தாமிடமான வேலை, தொழில், ஜீவனஸ்தானம், கர்மஸ்தானத்திற்குள் நுழைந்து சஞ்சரிக்கிறார். சுக்கிரன் பத்தாமிடத்தில் பயணிக்கும்போது உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் மிகுந்த கவனத்துடன் இருக்க வேண்டும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் மேல் அதிகாரிகளை பகைத்துக் கொள்வதை தவிர்த்தல் நல்லது. இந்த காலகட்டத்தில் தற்காலிகமாக வேலை செய்து கொண்டிருப்பவர்கள் வேலையை விடுவதை தவிர்த்தல் நல்லது. பத்தில் சுக்கிரன் பயணம் செய்யும்போது உத்தியோகம் சார்ந்த விஷயங்கள் எல்லாவற்றிலும் கவனத்துடனும் விழிப்புணர்வுடனும் இருக்க வேண்டும்.